வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பழைய அரசாங்கங்களைப் போன்று எங்களோடு விளையாட வேண்டாம், உதய கம்மன்பிலவை எச்சரித்த அமைச்சர். மேலும் 2 அமைச்சர்களை நியமிக்க அனுர திட்டம். கட்டாயமாகும் நடைமுறை. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் முக்கிய அறிவிப்பு. மக்களுக்கு அனுர கொடுக்க போகும் 10,000 ரூபா வெளியான உண்மை தகவல். உள்ளூராட்சி நிறுவனங்களின் தவிசாளர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி வெளியீடு. ஆசிரியர் இடமாற்றம். இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. குடும்பத்தோடு நாட்டை விட்டு தப்பியோட முயற்சிக்கும் அரசியல்வாதிகள் வெளியான தகவல். அவுஸ்திரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இலங்கை விஜயம். சீரற்ற வானிலையால் 14 மாவட்டங்களை சேர்ந்த 10,000க்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவு திறப்பு. 4 மாவட்டங்களுக்கு அபாய எச்சரிக்கை.
உதய கம்மன்பில உள்ளிட்டோர் பழைய அரசாங்கங்களை போன்று இந்த அரசாங்கத்துடன் விளையாட முற்பட வேண்டாம் என பிரதி தொழிலமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க எச்சரித்துள்ளார்.
அத்துடன் அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தால் அவை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளிக்குமாறும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். 2015 தொடக்கம் 2019 கள்வர்களை கைது செய்வதாக கூறிய ரணில் மைத்திரி அரசாங்கம் ஆட்சி அமைத்தது. இறுதியில் இருதரப்பும் ராஜபக்சர்களுடன் இணைந்தே செயல்பட்டனர். தம்மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டவர்களே தற்போது அரசாங்கத்தை விமர்சித்துக் கொண்டிருக்கின்றனர். ஊழல்வாதிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்தனர். அந்த எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படுகிறது. விமல் வீரவன்ச கூறும் பட்டியலில் உள்ளவர்களும் அந்த பட்டியலுக்கு அப்பாற்பட்டவர்களும் இனிவரும் காலங்களில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர். நீதிமன்றமே அதனை தீர்மானிக்கும். கம்மன்பில உள்ளிட்ட ஏனைய அனைவருக்கும் ஒரு விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகிறோம். ரணில் விக்ரமசிங்கவுடன் இருந்த ஹல்லொலுவவுக்கு என்ன நடந்தது என்பது தெரியுமல்லவா? இறுதியில் இனந்தெரியாத நபர்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக கூறி நாடகம் ஒன்றும் அரங்கேற்றப்பட்டது. வார்த்தை விளையாட்டுகளால் ரணில் விக்ரமசிங்கவும் விசாரணையை எதிர்கொண்டார். எனவே பழைய அரசாங்கங்களை போன்று இந்த அரசாங்கத்துடன் விளையாட முற்பட வேண்டாம் என எச்சரிக்கிறோம். அவர்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அவர்களே பொறுப்பு கூற வேண்டும் என தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேலும் 2 அமைச்சர்களை நியமிக்க உள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் அமைச்சரவையில் தற்பொழுது 23 பேர் அங்கம் வகிக்கின்றனர். இந்த எண்ணிக்கையை 25ஆக அதிகரிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் வாரங்களில் இந்த நியமனம் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி அல்லது பிரதி அமைச்சர் முனிர் முலப்பருக்கு ராஜாங்க அமைச்சர் அல்லது அமைச்சரவை அந்தஸ்துடைய அமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இல்லாத காரணத்தினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் புதிய ஒருவருக்கு அமைச்சர் பதவி வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இறுதி தீர்மானம் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறெனினும் இந்த அமைச்சரவை மாற்றம் தொடர்பில் ஆளும் தரப்பில் அதிகாரப்பூர்வமாக இதுவரையில் அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படவில்லை.
வீட்டு வேலை அல்லாத தொழில்களுக்காக வெளிநாடுகளுக்கு செல்லும் போது அந்த நாட்டில் உள்ள இலங்கை தூதரகத்தின் மூலம் வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தை அங்கீகரிப்பதை கட்டாயமாக்குவதற்கு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பணிப்பாளர் சபை தீர்மானித்துள்ளது.
வீட்டு வேலை அல்லாத தனிப்பட்ட துறை வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்லும் தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்ந்த பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தூதரகங்கள் இல்லாத நாடுகளில் வேலை வாய்ப்புக்கான பொருத்தமான வேலைவாய்ப்பு ஒப்பந்தம் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைமை அலுவலகம், விமான நிலைய பிரிவு அல்லது மாவட்ட அலுவலகங்களால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று பணியகம் தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் ஜூன் மாதம் 7ஆம் தேதி முதல் அனைத்து வீட்டு வேலைகள் அல்லாத வேலைகளுக்கும் தனிப்பட்ட தொழில் அடிப்படையில் வெளிநாடு செல்லும் போது பணியக பதிவை பெறுவதற்கு தொடர்புடைய வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தை அங்கீகரிப்பது கட்டாயமாகும் என்று அந்த பணியகத்தின் தலைவர் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இது பணியக பதவியை பெறுவதற்கு ஒரு முன் நிபந்தனையாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வறிய மக்களுக்கு தலா 10,000 ரூபாய் வழங்குவதாக வெளியான தகவல் குறித்து ஜனாதிபதி ஊடக பிரிவு விளக்கம் அளித்துள்ளது.
உலக வங்கியுடன் இணைந்து 10,000 ரூபா பணத்தை ஜனாதிபதி வழங்க உள்ளதாக சமூக ஊடகங்களில் தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. எனினும் இந்த செய்திகளில் எவ்வித உண்மையும் கிடையாது என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. பொதுமக்களை பிழையாக வழிநடத்தவும் அரசாங்கத்தை அசௌகரியத்திற்கு உள்ளாக்கவும் இவ்வாறு போலி பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்று பெரும்பான்மை பெற்ற உள்ளூராட்சி நிறுவனங்களின் நகர முதல்வர்கள், பிரதி நகர முதல்வர்கள், தவிசாளர்கள் மற்றும் பிரதி தவிசாளர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
அதன்படி 22 மாவட்டங்களுக்கு அண்மையில் இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்று பெரும்பான்மையை பெற்ற அரசியல் கட்சிகள் சுயாதீன குழுக்களால் குறித்த பதவிகளுக்காக பரிந்துரைக்கப்பட்டவர்களின் பெயர்களை வர்த்தமானியில் அறிவிக்க தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது.
நாட்டில் உள்ள சிறுவர்களின் பாதுகாப்பிற்காக அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார்.
நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சிறுவர்களுக்கு ஏற்படும் அனைத்து வகையான வன்முறைகளிலிருந்தும் பாதுகாக்க பல்துறை பொறிமுறை ஒன்றை நிறுவும் நோக்கத்துடன் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் விவகார அமைச்சு செயல்பட்டு வருகிறது. மேலும் இந்த பன்முகத்தன்மை கொண்ட பொறிமுறையை நிறுவுவதற்கு ஜனாதிபதி, சுகாதார மற்றும் ஊடக அமைச்சு, நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சு ஆகியோர் இந்த பன்முகத்தன்மை கொண்ட பொறிமுறையை நிறுவ உத்தரவிட்டனர். அனைத்து வகையான வன்முறைகளிலிருந்தும் சிறுவர்களை பாதுகாக்க அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த பன்முகத்தன்மை கொண்ட பொறிமுறையின் நிர்வாகம் மற்றும் செயல்முறை மற்றும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு ஆணையம் மற்றும் நன்னடத்தை மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு சேவைகள் துறை ஆகியவற்றை மகளிர் மற்றும் சிறுவர்கள் விவகார அமைச்சின் செயலாளர் விளக்கினார்.
ஆசிரியர் இடமாற்ற கொள்கையில் முறைகேடுகள் திருத்தப்படாவிடின் எதிர்வரும் 4ஆம் திகதி காலை ஆளுநர் அலுவலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தின் கலந்துரையாடல் நேற்று யாழ் மாவட்டத்தில் இடம்பெற்றது. இதன்பொழுது இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தின் நிர்வாக சபை உறுப்பினர்கள் மற்றும் கல்வி திணைக்களத்தின் இடமாற்ற கொள்கையால் பாதிக்கப்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். வெளி மாவட்டத்தில் ஆசிரியர்கள் பணியாற்றுவதனை தடுப்பது சங்கத்தின் நோக்கமல்ல எனவும் ஆசிரியர்கள் ஏமாற்றப்படாது வெளி மாவட்டங்களில் அவர்கள் ஆற்ற வேண்டிய காலத்தை வரையறுக்குமாறும் குறித்த கூட்டத்தில் தொழிற்சங்க தீர்மானம் தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்டது.
சில அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் அரசியல்வாதிகளும் அவர்களது நெருங்கிய உறவினர்களும் இவ்வாறு ரகசியமாக வெளிநாடு செல்ல முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த முயற்சியை தடுத்து நிறுத்தும் நோக்கில் பாதுகாப்பு தரப்பினருக்கு விசேட அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இவர்கள் பல்வேறு ஊழல் மோசடிகள் தொடர்பிலான விசாரணைகளுடன் தொடர்புடையவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாடு பயணத்தடை விதிக்கப்பட்டவர்கள் கடல் மார்க்கமாக தப்பிச் செல்ல முயற்சிப்பதாக புலனாய்வு தகவல்களை மேற்கோள் காட்டி தெற்கு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அண்மைய நாட்களாக கடந்த அரசாங்கங்களின் முக்கியஸ்தர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஆஸ்திரேலிய துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ரிச்சர்ட் மார்லஸ் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை இலங்கைக்கு வருகை தரவுள்ளார்.
இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருணா ஜெயசேகர உள்ளிட்டவர்களை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளார். இதேவேளை லக்ஷ்மன் கதிர்காமர் சர்வதேச கற்கைகள் நிலையத்தில் இடம்பெறவுள்ள சிறப்பு நிகழ்வின் போது அவுஸ்திரேலியா மற்றும் இந்திய பெருங்கடல் என்ற தலைப்பில் உரையாற்றவுள்ளார். அமைதியான, நிலையான மற்றும் வளமான இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் அவுஸ்திரேலியாவும் இலங்கையும் பொதுவான நலன்களை பாதுகாப்பதிலும் பொருளாதாரம், பாதுகாப்பு, மனித உரிமைகள் மற்றும் நல்லிணக்கம் உட்பட பரந்துபட்ட ஒத்துழைப்புகளின் அடிப்படையில் இருதரப்பு உறவுகள் வலுப்படுகின்ற நிலையில் பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள புதிய மாற்றங்களின் அடிப்படையில் ஆஸ்திரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ரிச்சர்ட் மார்லஸின் இலங்கை விஜயம் முக்கியத்துவம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 14 மாவட்டங்களைச் சேர்ந்த 140 பிரதேச செயலக பிரிவுகளில் 2757 குடும்பங்களைச் சேர்ந்த 10,270 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார்.
பெய்து வரும் பலத்த மழையை கருத்தில் கொண்டு நாடு முழுவதும் உள்ள பல நீர்த்தேக்கங்களில் பல வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் நிலவும் சூழ்நிலையில் 4 மாவட்டங்களுக்கு மண்சரிவு எச்சரிக்கைகளை வெளியிட தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் நேற்று நடவடிக்கை எடுத்துள்ளது. காலி, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களின் பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். வெளியிடப்பட்ட மண்சரிவு எச்சரிக்கைகள் இன்று மாலை 4 மணி வரை அமுலில் இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் KG Dharmathilaka தெரிவித்துள்ளார். வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கு மேலதிகமாக அனர்த்தங்களால் காயமடைந்தவர்களுக்கு ஏதேனும் குறைபாடுகள் ஏற்பட்டால் அவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மத்திய மலைநாட்டில் பெய்து வரும் மழை காரணமாக மலையகத்தில் நீரேந்தும் பகுதிகளில் நீர்மட்டம் அதிகரித்து காணப்படுகிறது.
கடந்த தினங்களாக பெய்து வரும் மழையால் நீரோடைகள், ஆறுகள் என பெருக்கமெடுத்து நீரேந்தும் பகுதிகளில் நீர்மட்டம் அதிகரித்து வருகிறது. மேல் கொத்மலை, விமல சுரேந்திர, காசல்ரீ ஆகிய நீரேந்தும் பகுதிகளில் அதிகமான நீர்மட்டம் காணப்பட்டது. இந்நீரினை வெளியேற்றுவதற்காக நேற்று முதல் நீரேந்தும் பகுதிகளில் வான்கதவுகள் திறக்கப்பட்டது. அந்த வகையில் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் வான்கதவு ஒன்று நேற்று மாலை முதல் திறக்கப்பட்டது. அத்தோடு காசல்ரீ நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளது. இதனால் நீர்த்தேக்க பகுதிகளில் தாழ்வான பிரதேசத்தில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் அவதானத்துடன் இருக்கும்படி அதிகாரிகளால் பணிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
திருகோணமலை தோப்பூர் அப்ராறு நகர கிராமத்திற்குள்ள இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை உட்புகுந்த காட்டு யானைகள் சேதம் விளைவித்துள்ளன.
இதன்போது பயன் தரும் தென்னை மரங்கள், வாழை மரங்கள், வீட்டு சுற்று வேலிகளையும் காட்டு யானைகள் சேதப்படுத்தியுள்ளதாக பாதிக்கப்பட்ட மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியில் பயிர் செய்தும் காட்டு யானைகள் சேதம் விளைவிப்பதாகவும் கடந்த வாரமும் காட்டு யானைகள் வந்து பயன் தரும் மரங்களை சேதப்படுத்தியதாகவும் குறிப்பிடுகின்றனர். பக்கத்து கிராமத்தில் 2 தினங்களுக்கு முன்னர் யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்த சோக சம்பவம் இடம்பெற்றதாகவும் காட்டு யானைகளால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு அரசாங்கம் நஷ்ட ஈடு தராது, இருப்பினும் மக்கள் குடியிருப்புக்குள் யானை உட்புகாத வகையில் யானை பாதுகாப்பு வேலி அமைத்து தர வேண்டுமெனவும் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மொனராகலை வெள்ளவாய எத்திலிவவ ஊவா குடாஓயா பிரதேசத்தில் மைத்துனரால் தாக்கப்பட்டு 2 பிள்ளைகளின் தந்தை ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஊவா குடா ஓயா போலீசார் தெரிவித்தனர்.
வெள்ளவாய எத்திலிவெவ பிரதேசத்தை சேர்ந்த 45 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சம்பவத்தன்று கொலை செய்யப்பட்ட 2 பிள்ளைகளின் தந்தை தனது தாயை மண்வெட்டியால் தாக்க முயன்றுள்ளார். இதன்போது சம்பவ இடத்தில் இருந்த சகோதரியின் கணவர் 2 பிள்ளைகளின் தந்தையை பொல்லால் தாக்கி கொலை செய்துள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் 45 வயதுடைய மைத்துனர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வெள்ளவாய நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த நபர் வீட்டில் வசிப்பவர்களுடன் தொடர்ந்து சண்டையிட்டு வந்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊவா குடா ஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.